ஹே காய்ஸ், நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பிரணவி வந்து சட்டையை தூக்கி வாயில் வைப்பா, நான் வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லி திட்டுவேன்னா அதுக்கு உட்காந்து அழுதுகிட்டு இருப்பா. அதை பார்த்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அந்த பிள்ளை பாவம் எதுக்கு அப்படி திட்டுறேன்லாம் கமெண்ட் போட்டிருந்தாங்களா. ஆக்சுவலாக அவள் வந்து நான் திட்டுறேன்லாம் அழுகலை, வாயில் வைக்க விட மாட்டேக்காளேன்னு தான் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா. என்னென்ன கையில் கிடைக்கும் அவளையும் தூக்கி வாய்க்குள்ளே போட்டு உட்காந்துக்கிறா.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஏய்
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நீ பார்த்து வச்சிருக்க பிரணவி. ஆ ஓய் பிரணவி, இங்க பாரு நீ. பிரணவி படிக்கியா? ஆனா அவனை படிக்கியா? ஆ.